எல்லாம் அல்ல எங்களூர் செவ்வாய்ப்பட்டியில் எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பத்திரகாளியம்மனுடைய அருளாசியோடு இன்றைக்கு சோதிட ஆர்வலர்கள், யூடியூப் சப்ஸ்கிரைபர்கள், முகநூல் நண்பர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் யாருக்கு மனைவி வழியால் லாபம் உண்டு, உங்களுக்கு வந்து மனைவியால் லாபம் வருவதிலோ அல்லது மனைவி வந்த பிறகு உங்கள் குடும்பம் முன்னேறுவதற்கோ கார் அதுக்கு ஒத்து வரக்கூடிய எந்த எந்த அமைப்பில் நீ உங்கள் ஜாதகம் இருந்தால் மனைவியால் லாபம் அல்லது மனைவி வந்த பிறகு லாபம் அடையக்கூடிய யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அஸ்ட்ராலஜராக இருந்து சொல்லும்போது மனைவி அமைவதெல்லாம் ஏழாம் இடம் கொடுத்த வரம் தான். உங்கள் ஜாதகத்தில் மனைவியாக இருந்தாலும் சரி, அது மாதிரி ஒருத்தருக்கு ஒரு ஆணுக்கு மனைவி சொல்கிற மாதிரி ஒரு பெண்ணுக்கு கணவன் வந்த பிறகு புகழும் வசதியும் அல்லது கணவனால் ஆதாயமும் ஏற்படணும்னாலும் உங்களுக்கும் அந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி அறிந்து கொள்ள உதவக்கூடிய அந்த பாவகம், அந்த ஆதிபத்தியம் அப்படிங்கிறப்ப ஏழாம் இடம்தான். ஏழாம் இடம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மனைவி அமைவாள் அப்படிங்கிறத நிர்ணயிக்கக்கூடிய இடமாக அமைகிறது. உங்கள் ஜாதகத்தில் லக்கணங்கள் லா போட்டிருக்க இடத்துலேருந்து எண்ணி வந்தீங்கன்னா ஏழாம் இடம்தான் லக்கணத்துக்கு சமசப்தமாக ஏழாம் இடத்தை வாழ்க்கை துணை ஸ்தானம், ஆணுக்கு மனைவியும் பெண்ணுக்கு கணவனையும் குறிக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது. அந்த இடத்த அதிபதியை தான் களத்திர ஸ்தானாதிபதி, மனைவிக்குரிய ஸ்தான அதிபதி ஆகும். அதே மாதிரி காரகர் அப்படிங்கிறப்ப எந்த எல்லா லக்கணங்களுக்கும் மனைவிக்கு காரகன் அல்லது கணவனுக்கு காரகன் அப்படிங்கிறப்ப சுக்கிரன். ஏழாம் இட அந்த காரகராக வழங்குவர் சுக்கிரன். ஒவ்வொருத்தருக்கும் மேச லக்கணமானா ஏழாம் இடமாக எது வழங்கும் அப்படிங்கிறப்ப துலாம், அதனுடைய அதிபதி ஏழாம் இட அதிபதி சுக்கிரன். மேச லக்கணத்துக்கு களத்திர காரகனும் சுக்கிரன் தான், களத்திர ஸ்தானாதிபதி சுக்கிரன். அது மாதிரி ரிஷப லக்கணம்னு எடுத்துக்கிட்டாக்க ஏழாம் இட அதிபதி செவ்வாய், கள ஏழாம் இடம் விருச்சகம். அப்போ ஏழாம் இடத்தை விருச்சகம், அந்த அதிபதி செவ்வாய், அதுக்கு காரகர் யாருன்னா சுக்கிரன். அதே மாதிரி மிதுன லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறப்ப தனுசு. அப்போ ஏழாம் இட அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி யாருன்னா குரு பகவான், காரகர் சுக்கிரன் தான். எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் காரகர் சுக்கிரன், அதனால சொல்ல வேண்டாம் வயமே. கடகலக்கணத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறப்ப மகரம் இடம் ஏழாம் இடம், அதனுடைய அதிபதி சனி, களத்திர ஸ்தானாதிபதி. அதே மாதிரி சிம்ம வீடாக இருந்தால் கடக வீடுக்கு ஏழாம் வீடு மகர வீடு அதிபதி சனிங்கிற மாதிரி சிம்ம வீட்டுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறப்ப கும்பம், அதனுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான். இப்போ மகரத்துக்கு அது கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் ஏழாம் இட அதிபதி யாராக வருவார்னா சனியாகவே வருகிறார். அதே மாதிரி கன்னி லக்கணத்துக்கு ஏழாம் இட அதிபதியாக வரக்கூடிய இடம் ஏழாம் இடம் தனு, அதாவது மீனம். கன்னிக்கு ஏழாம் இடம் மீனம், அதாவது உங்கள் வாழ்க்கை துணை அறியக்கூடிய இடம். அதனுடைய அதிபதி யாருன்னா குரு, குரு பகவான். அதே மாதிரி துலா லக்கணத்துக்கு ஏழாம் இட அதிபதியாக செவ்வாய் வருவார். எப்படி ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் இட அதிபதி செவ்வாய் வர்ற மாதிரி துலா லக்கணத்துக்கு ஏழாம் இட அதிபதியாக செவ்வாய் வருவார். ஏழாம் இடம் மேசம். அதே விருச்சக லக்கணத்துக்கு ஏழாம் இட அதிபதியாக சுக்கிரன் வருவார். எப்படி மேசத்துக்கு ஏழாம் இட அதிபதி சுக்கிரன் மாதிரி விருச்சகத்துக்கு ஏழாம் இட அதிபதி சுக்கிரன், களத்திரக்காரரும் சுக்கிரனாக வருவார். அதே மாதிரி தனுசு லக்கணத்துக்கு ஏழாம் இடம் வந்து அங்கே மிதுனம், அதனுடைய அதிபதி புதன். மகர லக்கணத்துக்கு ஏழாம் இடம் கடகம், அதனுடைய அதிபதி சந்திரன். கும்ப லக்கணத்துக்கு ஏழாம் இடம் சிம்மம், அதனுடைய அதிபதி சூரியன். மீன லக்கணத்துக்கு ஏழாம் இடம் கன்னி, அதனுடைய அதிபதி யாருன்னா புதன் பகவான். இப்போ உங்களுக்கு எந்த லக்கணமோ உங்களுடைய ஏழாம் இடம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோவை நீங்கள் கேட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு ஏழாம் இடம் என்ன, களத்திரஸ்தானம் அப்படிங்கிறது என்ன, ஏழாம் இடம் யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். அதனுடைய அதிபதி தெரியும். எல்லாத்துக்கும் காரகர் சுக்கிரன். சுக்கிரன் வந்து எல்லா லக்கணங்களுக்கும் பொதுவான காரகர். அப்போ உங்கள் ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் லக்கணத்தில் திருமணங்கிறப்ப நான் சொல்லிடுவேன், லக்கணம் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், ஏழாம் இடம் வாழ்க்கை துணை ஸ்தானம் ஸ்தானம், எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம். இந்த இடத்தோடு சனி செவ்வாய் ராகு கேது போன்றவை இருக்கக்கூடாது. அது திருமண தடையை கொடுக்கும், காலதாமத திருமணத்தை கொடுக்கும், நடக்கக்கூடிய தசாபுத்தியோடு லிங்க் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது அது மேட்சிங். இப்போ நான் எப்படின்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட மனைவி அமைவாள் அப்படிங்கிறத ஏழாம் இடத்தை வச்சு தான் கொண்டு. ஏழாம் இடத்துல பாவக்கிரகம் இருக்கக்கூடாது. சனி, செவ்வாய், ராகு, கேது, தேய்பிறை சந்திரன், பாவியோடு சேர்ந்த புதன், சூரியனுமே அரைப்பாவர், இதெல்லாம் இருந்தால் அது வந்து அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அந்த இடத்த சனி செவ்வாய் போன்ற பாவக்கிரகங்கள் என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. அது முக்கியமாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய இது. அப்போ ஏழாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இல்லாமல், ஏழாம் இடத்தை பாவக்கிரகங்கள் பார்க்காம இருந்து, ஏழாம் அதிபதியும் இயற்கை சுபக்கிரகமாக இருந்து ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்றிருந்தாலும் நல்லதுதான். அப்போ ஏழாம் இடத்து அதிபதி இயற்கை சுபக்கிரகமாகனா குரு பகவானாகவோ வளர்பிறை சந்திரனாகவோ தனித்த புதனாகவோ சுக்கிரனாகவோ இருந்து அவை வந்து ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்று நிற்கையில் அவை வந்து அந்த வீட்டுடைய அந்த ஸ்தானமும் ஸ்தானாதிபதியும் வலுப்பெற்று காரகரும் வலுப்பெறக்கூடிய அமைப்புகளில் இயற்கை சுபக்கிரகங்களுடைய தொடர்பை பெறும் பொழுது மனைவியாலே மனைவி வழியாலே உங்களுக்கு சொத்து சேரும். மனைவி வந்த பிறகு குத்து விளக்காக குலமகளாக நீ வந்த நேரம் அப்படிங்கிற மாதிரி உங்களை பாட வைக்கும்.
ஓகேங்களா? அப்போ மனைவி மூலமாக நீங்கள் வந்து புகழடையணும், புகழுடைய மனைவியாக, அல்லது மனைவி வந்த மனைவி மூலம் சொத்து சேர்றது, அல்லது சில பேர் அந்த ஒரு பெண் எடுத்த காலடி வச்ச நேரத்துக்கு தான் அந்த குடும்பமே முன்னேறிச்சு அப்படிங்கிற மாதிரி அமைப்பை கொடுக்கறது. அந்த ஏழாம் இடத்துல எந்த விதமான பாவக்கிரகங்கள் குறிப்பாக இருக்கக்கூடாது. அதுலேயே அதிகமாக சனி ரா ராகு இருந்து சனி பார்க்கறது, செவ்வாய் ராகு இருந்து சனி பார்த்தா அப்படியே பஜாரியான மனைவி ஆயிரும். அதாவது அடாவடியான மனைவி. எப்படா வந்து கட்டிய மனைவி ஏருக்கு மாறானால் கட்டாயம் சன்னியாசம் கொள்ளுன்னா, ஏருக்கு மாறான மனைவியாக இருந்தால் உடனே நீ வந்து குடும்ப வாழ்க்கை வாழ்றதோட சன்னியாசியாக போகலான்னாங்கிறான். அதே மாதிரி அப்போ ஏழாம் இடத்துல பாவக்கிரகம் இருக்கக்கூடாது. சனி, செவ்வாய், ராகு, கேது, தேய்பிறை சந்திரன், தனித்த புதன், இதெல்லாம் பாவியோடு சேர்ந்த புதன், புதன் ராகுவோடோ சனியோடு சேர்ந்து இருந்தாலும் தப்பு தான். பொதுவாக ஏழாம் இடத்துல பாவக்கிரகங்களாகவே இருக்கும். இப்போ சனி செவ்வாய் ஏழாம் இடத்து அதிபதியாக இருந்தால் ஏழாம் இடத்துல இருந்து ஆட்சி பெறக்கூடாது. சுபக்கிரகங்களாக இருந்து இப்போ உதாரணமாக அதுலேயும் சுபக்கிரகங்களாக இருந்து ஏழாம் இடத்துல ஆட்சி பெறக்கூடாது, அதுலேயும் விதி விலக்கு இருக்குது. இப்போ எப்படி அதில் பாருங்க, இப்போ கடக சிம்ம லக்கணத்துக்கு ஏழாம் இட அதிபதியாக சனி இருந்து ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்று இருக்கக்கூடாது. அவ்வாறு இல்லாமல் வேறு இடங்கள்ல இருந்து இயற்கை சுபக்கிரகமான குரு பகவான், வளர்பிறை சந்திரன் போன்றோட தொடர்பை பெற்று ஏழாம் இடத்தை சுபக்கிரகங்கள் பார்த்தா அவங்களுக்கு மனைவி வழியால் ஆதாயம் இருக்கும். மாறாக ஏழாம் இடத்துல சனி இருந்து இருக்கவே கூடாது. ஆட்சி பெற்றிருக்கா ஏழாம் இட ஆட்சி அதனால சூப்பராக இருக்கும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. பாவக்கிரகங்களாக இருந்தால் ஏழாம் இடத்துல ஆட்சி பெறக்கூடாது, அது விதிவிலக்கு. சில நேரங்கள் சுபக்கிரகங்களாக இருந்தாலும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது, அது தெரிஞ்சுக்க, அதையும் ஒரு விதிவிலக்கு இருக்குது. உபயலக்கணங்களுக்கு மிதுனம் கன்னி, இதுக்கு ஏழாம் இட அதிபதியாக குரு வரும், குரு பகவான் வருவார். அவர் ஏழாம் இடத்துலேருந்து ஆட்சி பெற்றிருந்தா அந்த திசையே வந்தால் பாதகாதிபதி அப்படிங்கிற வகையில் படுபாதகங்களை கொடுத்துருவார். ஓகேங்களா? கடுமையான பாதகங்களை அவர் தரக்கூடிய அமைப்புகள்லையும் வந்துடுது. அதே மாதிரி தனுசு மீனத்துக்கு ஏழாம் இட அதிபதியாக புதன் வருவார். மீனத்துக்கு ஏழாம் இடத்துல புதன் உச்சம், ஆட்சி, மூலதிகணம் போன்ற அமைப்புகளில் இருக்கக்கூடிய கேந்திராதிபத்திய தோஷம், பாதகாதிபதி அப்படிங்கிற வகையில் அது திசை வரக்கூடிய காலங்களில் கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ இதில் வந்து பொதுவாக அந்த பாதகாதிபதியாக இருந்தால் பாதகஸ்தானத்தில் இருந்தாக்கா அது வந்து அந்த இடத்த பாதிக்கும், மனைவியை பாதிக்கக்கூடிய அமைப்பு அல்லது தன்னை பாதிக்கக்கூடிய. அதாவது எப்படின்னா இதில் என்ன சொல்கிறோம்னா உபயலக்கணங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்து உதாரணமாக மிதுனத்துக்கு குரு ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்றிருந்தால் சாதகரை பாதிக்கும் திசை வர்ற பயிர். அதே ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருந்தாக்கா தன்னுடைய மனைவியை பாதிக்கும். அதையும் அதுதான் விஷயம் தெரிஞ்சுக்கணும். அப்போ யாரும் யாருக்கு மனைவியால் ஆதாயம் அப்படிங்கிறப்ப குறிப்பாக அந்த மனைவி வந்தாலே அல்லது அந்த அந்த குடும்பம் உயரணும் அப்படிங்கிறப்ப ஏழாம் இடத்துல சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது. ஏழாம் இட அதிபதியோடவும் சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற பாவக்கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் சரி பார்த்தா பார்த்து பார்க்கக்கூடாது.
ஏழாம் இடத்தை சுபகிரகங்கள் பார்க்கணும். ஏழாம் இட அதிபதி சுபகிரகங்களாக இருந்து அவை கேந்திர கோணங்கள் நின்று இயற்கை சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டு களத்திரக்காரன் சுக்கிரன் என்ன கூடாது, சனியோட சேர்ந்து இருக்கிறதோ அல்லது ராகுவோடு சேர்ந்து சனியால் பார்க்கப்படுறது, இது போன்ற அமைப்புகள் இல்லாமல் அவையும் சுபகிரகங்களோட தொடர்பு பெறக்கூடிய நிலைகளில் உங்களுக்கு புகழுடைய நல்ல மனைவி வந்த மூலம் மனைவி மூலமாக ஆதாயம் அல்லது மனைவி வந்த பிறகு முன்னேறக்கூடிய அமைப்புகளை யோகங்களை உங்கள் ஜாதகத்துக்கு உண்டு. அதனால் அதை அவசியமாக பார்த்துக்கணும். அது இல்லை சார் விதிவிலக்கா ஏழாம் இடத்துல சனியே இருந்தாலும் சில நேரத்தில் ஏழாம் இடத்துல சனி இருக்க குரு பகவான் பார்க்கப்படும் பொழுது ஓரளவு அந்த அளவுக்கு மனைவியால் பெரிய அளவுக்கு ஆதி பாதிப்பை கொடுத்துறாரு. இப்போ இன்னமும் சொல்லும் போது ஏழாம் இடத்துல மட்டும் இருக்கக்கூடாது, ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடாதுங்கிறத விட லக்கணத்துலேயும் இருக்கக்கூடாது. லக்கணத்தில் சனி இருந்தால் ஏழாம் இடத்தை பார்க்கும். ரெண்டாம் இடத்துல அது மாதிரி லக்கணத்தில் அது முக்கியம். ஏ லக்கணத்தில் பாவக்கிறாங்கன்னாலும் ஏழாம் இடத்தை பார்த்து லக்கணத்தில் சனி இருந்தால் ஏழாம் இடத்தை பார்க்கும், ஏ செவ்வாய் இருந்தாலும் ஏழாம் இடத்தை பார்க்கும், லக்கணத்தில் ராகு இருந்தாலும் ஏழாம் இடத்துல கேது இருக்கும், லக்கணத்தில் கேது இருந்தாலும் ஏழாம் இடத்துல ராகு இருக்கும். இது போன்ற அமைப்புகளில் இருக்கிறப்ப மனைவியால் பெரிய அளவுக்கு யோகத்தை கொடுக்குமா? இது லக்கணப்படி மட்டும் பார்க்கணும் இல்லை. பெரும்பாலும் இரண்டு வழிகளில் உயிர்காரணிகளுக்கு இரண்டு வழியில் லக்கணப்படியும் பார்க்கணும், ராசிப்படியும் ஏழாம் இடத்தை பார்க்கலாம். லக்கணப்படியும் ராசிப்படியும் ஏழாம் இட அதிபதிகள் நன்ற இயற்கை சுபக்கிரகங்களாக இருந்து வலுப்பெற்று கேந்திர கோணங்கள் என்று இயற்கை சுபக்கிரகங்களால் பார்க்கப்பட்டு ஏழாம் இடத்தை சுபக்கிரகங்கள் பார்த்தா நல்ல யோக திசையை நடக்கக்கூடிய அமைப்பில் நல்ல மனைவி அமையும். அதே அதே மாதிரி பெண்ணுக்கு இருந்தால் நல்ல கணவன் அமைவான். கணவனால் அந்த பெண் என்ன செய்யும், புகழுடையது. அதாவது எப்படி சில பேர் பார்த்தீங்கன்னா படிச்சிருக்க மாட்டாங்க, ப்ளஸ் டூ நிறுத்தியிருப்பாங்க, வீட்டில் படிக்க வைக்க மாட்டாங்கன்னா அதுக்கு பிறகு கணவனை கல்யாணம் பண்ண பிறகு அவர் படிக்க வச்சு பிஎஸ்சி எம்எஸ்சி எம்பில் இது மாதிரிலாம் படிக்க வச்சு கல் கல்லூரி பேராசிரியர் ஆக்கி என் கணவனால் தான் நான் பே இன்றைக்கி பேராசிரியர் ஆகிருக்கிறேன் அப்படின்னு சில பேர் திருமணத்துக்கு பிறகு குழந்தை பெற்ற பிறகு அதுக்கு பிறகு படித்து ஐஏஎஸ் கலெக்டராக இருக்கேன், இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன்னா என்னுடைய கணவன் தான் என்னை படிக்க வச்சாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் புகழுடைய கணவனாக அவங்களுக்கு அமைகிறதுக்கும் ஏழாம் இடம், அதனுடைய அதிபதி, அதுக்கு காரகரான சுக்கிரன், இந்த மூன்றுமே கெடாமல் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து மனைவியாலேயோ கணவனாலேயோ புகழ் அடையக்கூடிய யோகம் இருக்கும். இதுக்கு லக்னாதிபதியும் வலிமை பெற்றிருக்கணும், தசாபுத்திகளும் ஒத்துழைக்கணும், அது மாதிரி யோக திசைகளாகவும் இருக்கணும். சில நேரத்தில் ஏழாம் இடம் வலுப்பெற்று அவயோக திசைகள் இருந்தாலும் அது மாதிரி அமைப்பு இல்லாமல் அது போகக்கூடிய இது இருக்கிறது. அப்போ அந்த காலகட்டம் வரைக்கும் பாதிப்பை கொடுத்து பிறகு நல்ல யோகா அமைப்பு வரையில மனைவியாலேயோ கணவனாலேயோ யோகத்தை தரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதனால உங்களுக்கு வரக்கூடிய மனைவியால் நீங்கள் புகழோ அல்லது மனைவியால் ஆதாயமோ அல்லது கணவனால் புகழோ, கணவன் வந்த பிறகு உங்களுடைய புயல் புகழ் புகழ் ஏறி நிற்கிறதுக்கு எல்லாருக்கும் ஏழாம் இடத்துல பாவக்கிரகம் எல்லாமே ஏழாம் இடத்தை பாவக்கிரகங்கள் பார்க்காம ஏழாம் இட அதிபதி பாவக்கிரகங்களாக இருந்து ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்று நிற்காம அவைகள் கேந்திர கோணங்களில் நின்று ஏழாம் இடத்த அதிபதி பாவக்கிரகங்களாக இருந்தால் வேறு வேறு அமைப்புகள் என்று இயற்கை சுபக்கிரகங்களான குரு பகவான் வளர்பிறை சந்திரன் தனித்த புதன் சுக்கிரன் தொடர்பை பெற்று இருக்கக்கூடிய மனைவி வழியாலே உங்களுக்கு ஆதாயம் பெருகும். ஓகேங்களா? அன்புக்குரிய சோதிடார்களே, நான் ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் போன்ற தகவல்களை என்னுடைய WhatsApp number, Google Pay number, cell number எல்லாம் ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான். Nine seven one five one eight nine six four seven எண்ணிற்கு உங்களுடைய பிறப்பு விவரங்கள் தந்தால் ஜாதகத்தை ஃபோன் வழியாக பார்க்கலாம். பொருத்தமும் ஃபோன் வழியாக பெறலாம். வீட்டில் இருந்தபடியோ அல்லது வெளிநாட்டில் இருந்தபடியோ நீங்கள் ஜாதகத்தை பார்க்கலாம். மேலும் இறையருளால் என்னால் எழுதப்பட்ட சோதிட புதையல் அப்படிங்கிற புத்தகம் இருக்குது. புத்தகத்தோட விலை தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா, கொரியர் சார்ஜ் எழுபது ரூபா, மொத்தம் ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா. என் வாட்ஸ்அப்புக்கு முகவரியை தந்து ஜிபேயிலேயோ ஃபோன்பேயிலேயோ அனுப்பிச்சிங்கன்னா புத்தகம் உங்கள் வீட்டுக்கே வந்து சேரும். ஓகேங்களா? அந்த சோதிட புதையல்கிற புத்தகம் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ள புத்தகமாக அமையும். நன்றி, வணக்கம்.